ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் மார்ச் 26ஆம் தேதிக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்துவை வச்சு தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷனில் சண்டையை உருவாக்கணும் அப்படின்னு ஸ்ருதியோட அம்மா அப்பா ஒரு பக்கமும் ரோஹிணி ஒரு பக்கமும் பிளான் போட்டு இருக்கிற நிலையில் விஜயாவும் ஸ்ருதி அம்மாவுக்கிடையே பிரச்சனை வந்துடுது. அதே நேரத்தில் நடக்க போகிறத முன்கூட்டியே முத்துக்கு தெரிய வந்திருக்க நிலையில் இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் இன்னைய எபிசோடில் ஆரம்பத்தில் முத்துவும் மீனாவும் மண்டபத்தில் இருக்கும்போது மீனா முத்துட்ட பேசிட்டே இருக்க, அதற்கு முத்து வாயை திறக்காம வாயில கை வச்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஸ்ருதியினோட அம்மாவும் அப்பாவும் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ரெண்டு அடியால் வர சொல்லிட்டீங்களா, அவங்க வந்து இந்த முத்துட்ட பிரச்சனை செஞ்சாதான் அதில் கோபப்பட்டு முத்து யாரையாவது அடிப்பான், அப்படி அடிச்சாதான் அதை வச்சு நம்ம பிரச்சனை செஞ்சு ஸ்ருதியும் ரவியும் நம்ம வீட்டிலே இருக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஸ்ருதியோட அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததான் ஸ்ருதிக்கு அவருடைய ஃப்ரெண்ட்ஸு நகைகளை போட்டுட்டு இருக்கும்போது ஸ்ருதி இவ்வளோ நகைகள் போடணுமா, இது ஒரு மாதிரி நச நசன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி வேணாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஸ்ருதியோட அம்மா வந்து இது நம்ம முறைப்படி போடுற நகை, இதையும் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கேரளா முறைப்படி ஸ்ருதியை அதிகமான நகைகளை போட்டு ரெடி பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் ரோஹிணிகிட்ட வித்யா வந்து ஸ்ருதி அங்கே கேரளா முறைப்படி கிராண்டாக ரெடி ஆகிட்டு இருக்கா, அதை பார்த்து உன் மாமி அவன்கிட்ட வந்து உனக்கு உங்கள் அப்பா இவ்வளோ செய்யலையா அப்படின்னு கேட்க போகிறாங்கன்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணி பயந்து போய் நாம் செட் பண்ண ஆள் வந்துடுவானா, அவன் முத்துவை குடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி வித்யா ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ண நான் எல்லா சரக்கும் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததில் ஸ்ருதியோட அம்மா துளசி மாலையை கையில் வச்சுட்டு வராங்க. விஜயா ரோஜா பூ மாலையை கொண்டு வராங்க. அதை பார்த்ததும் முத்து மீனா கிட்ட இங்கே மாலையை வச்சு இப்போ ஒரு பஞ்சாயத்து நடக்க போகுது, ஸ்ருதி அம்மா நான் சொல்கிற மாலையை போடுன்னு சொல்ல போகிறாங்க, எங்கள் அம்மா விட்டு கொடுக்காம சண்டைக்கு நிற்க போகிறாங்கன்னு சொல்ல, அதுக்கு மீனா நீங்கள் எதுவும் வாயை திறக்காம இங்கே இருங்க அப்படின்னு பிடிச்சு வச்சுக்கிறாங்க. அதுபோல் ஸ்ருதி கிட்டேயே ஸ்ருதி அம்மா நம்ம ட்ரெடிஷ்னல் படி நீ மாலை போடணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜயா அது எப்படி, ஸ்ருதி இப்போ எங்கள் வீட்டு பொண்ணு, அதனால எங்கள் முறைப்படி தான் அவள் ரோஜா பூ மாலை போடணும்னு ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஸ்ருதி கோபமாகி நான் சொல்கிறது தான் நீங்கள் ரெண்டு பேரும் கேட்கணும், மாலை போடுறது நான் தானே, அதனால எனக்கு பிடிச்ச மாதிரி நான் போட்டுக்கிறேன்னு சொல்லி ரெண்டு மாலையை வாங்கி கழுத்தில் போட்டுக்கிறாங்க. இதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது.